இன்று தமிழக அரசியல் வட்டாரங்களில் மிக முக்கியமான ஒரு கூட்டம் நடக்கவிருக்கிறது. அதுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திமுக கூட்டணி தலைவர்களுடன் நடத்தும் ஆலோசனை. இந்த கூட்டத்தில் என்னவெல்லாம் நடக்கும், என்ன முடிவுகள் எடுக்கப்படலாம் என்று பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே திமுக கூட்டணியில் தேமுதிக சேருமா என்ற பேச்சு பலமாக அடிபடுகிறது. இந்த கூட்டத்தில் அது பற்றியும் பேசப்படுமா என்று பலரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். தேமுதிகவுக்கு திமுக தரப்பில் ஒன்பது மக்களவை தொகுதிகளும் ஒரு மாநிலங்களவை ராஜ்யசபா இடமும் கொடுக்க ஒப்புக்கொண்டதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. இது உண்மையென்றால் தேமுதிகவை கூட்டணிக்குள் கொண்டுவர திமுக ரொம்பவே ஆர்வமாக இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய கூட்டத்தில் என்னென்ன விஷயங்கள் பேசப்படலாம் என்றால், தற்போதைய கூட்டணி கட்சிகளின் தலைவர்களிடம் தேமுதிகவை இணைப்பது பற்றி ஸ்டாலின் கருத்து கேட்கலாம். அதோடு வரவிருக்கும் தேர்தலை எப்படி எதிர்கொள்வது, தொகுதி பங்கீடு எப்படி இருக்க வேண்டும், தேர்தல் பிரசார உத்திகள் என்னென்ன என்பது பற்றியும் விரிவாக பேசப்படும். தேமுதிக மட்டுமில்லாமல் கூட்டணிக்குள் வேறு புதிய கட்சிகள் சேர வாய்ப்பு உள்ளதா என்பது பற்றியும் விவாதிக்கப்படலாம். இந்த கூட்டத்திற்கு பிறகு கூட்டணியின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து ஒரு தெளிவான அறிவிப்பு வெளியாகலாம். குறிப்பாக தேமுதிக கூட்டணிக்கு வருமா வராதா என்பது பற்றிய ஒரு முக்கியமான முடிவு இன்று எடுக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது என்று அரசியல் ஆர்வலர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள்.